திருவாளர் தக்கோலம் ஜலநாதன் ஐயா அவர்களை அழைக்கிறேன். சந்த கவியை தன் சொந்த கவியாக்கி இங்கே வந்து அவர் தன்னுடைய காந்திய கவிதையையோ கருத்தரங்கையோ அல்லது வேறு ஏதாவது ஒரு நிகழ்வாகவோ அதை இங்கே செய்ய வந்து இருக்கிறார். அவர்களை அழைக்கிறோம். வாருங்கள் ஐயா.
தமிழே அமுதே வருவாய் நிறைவாய் தருவாய். சங்கத்தமிழ் இலக்கிய பூங்காவின் தலைவராம் திருவள்ளுவரை தொழுது செயலராம் பாவேந்தர் பாரதிதாசனை வணங்கி நிகழ்ச்சிக்கு வருகின்றேன். சங்கத்தமிழ் இலக்கிய பூங்கா மற்றும் காந்தி நினைவு அருங்காட்சியகம் இணைந்து நடத்தும் அமெரிக்க முத்தமிழ் தொலைக்காட்சி ஒளிபரப்பும் மற்றும் ஜெர்மனி தமிழருவி வானொலி ஒளிபரப்பு ஒளிபரப்பு வரும் உத்தமர் காந்தியின் எழுபத்தி அஞ்சாவது நினைவு நாளை முன்னிட்டு உலக சாதனை நிகழ்ச்சி எழுபத்தஞ்சில் இன்றைய நிகழ்ச்சி ஐம்பதாவது நிகழ்ச்சி பொன் விழா கொண்டாட்ட நிகழ்ச்சியாகும். இன்றைய நிகழ்ச்சிக்கு சங்கத்தமிழ் இலக்கிய பூங்கா ஒருங்கிணைப்பாளர் உள்ளிட்ட அனைவருக்கும் மற்றும் நிகழ்வில் பங்கேற்கின்ற, காணொலியை காணுகின்ற, கேட்கின்ற மற்றும் சிறார்கள், பெற்றோர்கள் உட்பட அனைவருக்கும் என் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். தக்கோலம் என் ஜலநாதன், உத்திரமேரூர். பொய் வேண்டாம் என்பதை பற்றி மகாத்மா காந்தியினுடைய கருத்துக்களோடு ஒரு சிறு உரையையும் கவிதையும் வழங்கி என் உரையை நிறைவு செய்கின்றேன். எக்காரணத்தை கொண்டும் பொய் வேண்டாம். அதிலேயும் குறிப்பாக குழந்தைகளிடம் பொய் கூறாதீர்கள், விளையாட்டுக்கு கூட பொய் சொல்லாதீர்கள் என்பார் மகாத்மா காந்தி. காந்திஜி பொய் சொல்வதை சகிக்க மாட்டார். ஆசிரமத்தில் சேர்ந்து பணியாற்றும் நோக்கத்துடன் ஒரு பட்டதாரி இளைஞன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு சபர்மதி ஆசிரமத்திற்கு வந்தான். அவன் உடல் உழை உழைத்து வேலை செய்ய வேண்டும் என்றும் காந்திஜி படித்தார். அவன் சுறுசுறுப்பான இளைஞன். ஆசிரம குழந்தைகளை அவனிடம் அன்புடன் குழந்தைகள் அவனிடம் அன்புடன் பழகினார்கள். அவனும் அவர்களுக்கு கதைகள் சொல்லுவான், விளையாட்டு கற்றுத் தருவான். ஒரு நாள் அந்த பட்டதாரி இளைஞன் அவன் நோயாளி ஒருவனுக்காக தோட்டத்திலிருந்து ஓர் எலுமிச்சை பழத்தை பறித்து எடுத்து வந்து கொண்டிருந்தான். அப்போது வழியில் அவனை எட்டு வயது சிறுமி ஒருத்தி சந்தித்தார். அவனிடம் இருந்த பழத்தை கேட்டான்.
அவனுடைய கையில் இருந்த பழத்தை தாவி பிடித்து விட வேண்டும் என முயன்றாள். அவன் பழத்தை விட்டெறிவது போல் கையை உயர்த்தி வீசிவிட்டு சிறுமிக்கு தெரியாமல் பழத்தை சட்டைப்பைக்குள் போட்டுக்கொண்டான். பழம் எங்கே என்றாள் அந்த சிறுமி. ஆற்றில் எறிந்து விட்டேன் என்றான் அவன். சிறுமி ஆற்றுக்கு ஓட புறப்பட்டாள். ஓடாதே, பழம் நீரில் மூழ்கி போயிருக்கும் என்று அவன் தடுத்தான். சிறுமி சமாதானம் அடைந்து விட்டாள். இருவரும் ஆசிரமத்திற்கு செல்லும் வழியில் முகத்தில் அரும்பிய வியர்வை துடைத்துக் கொள்வதற்காக தன்னுடைய சட்டைப்பையில் உள்ள கைக்குட்டையை இளைஞன் உருவிய போது எலும்புச்சம்பழம் கீழே விழுந்தது. அதை தாவி எடுத்துக்கொண்ட சிறுமி, இதை ஆற்றில் எரிந்து விட்டதாக என்னிடம் பொய் தானே சொன்னாய், உன்னை பற்றி பாபுஜியிடம் கூறுகிறேன் என்று சொல்லிவிட்டு நேராக காந்திஜியின் அறைக்கு சென்று நடந்ததை அவரிடம் அந்த சிறுமி கூறினாள். அன்று மாலை பிரார்த்தனைக்கு பிறகு காந்திஜி அந்த இளைஞனை கூப்பிட்டு விசாரித்தார். நோயாளிகளுக்கு நோயாளிக்காக எலுமிச்சம்பழம் பறித்து வந்ததையும் சிறுமி கேட்டதற்கு போக்கு காட்டியதும் அவன் அப்போது நடந்த நிகழ்ச்சி அவன் சொன்னான். காந்திஜி அதை கேட்ட பிறகு, தம்பி, இது ஒரு பாடமாக இருக்கட்டும். குழந்தைகளிடம் விளையாட்டுக்கு கூட பொய் சொல்லக்கூடாது. விளையாட்டாக பேசும் பழக்கம், அந்த பழக்கம் படிந்து விட்டால் குழந்தைகளுக்கு விபரீதமாகிவிடும் என காந்தி மகான் கூறினார். சில ஆசிரம ஊழியர்கள் தேவத கதைகள் கற்பனை நிறைந்தவைதானே, அவற்றை குழந்தைகளுக்கு சொல்வதில்லையா என்று ஆசிரமத்திலிருந்த காலேஸ்கரிடம் கேட்டார்கள். கற்பனை வேறு, அன்றாட வாழ்வில் கூறும் பொய் வேறு, இரண்டையும் போட்டு குழப்பம் அடையக்கூடாது. குழந்தைகளுடைய மனம் நளினமானது, பூ போன்றது. அதில் கரைபடியாமல் எச்சரிக்கையாக பழகுவது அவசியம். பொய்மை பேசலாம் என்ற உணர்வை, பதிவை எந்த சூழலிலும் குழந்தைகளின் மனதில் பதியாத வண்ணம் உறவுகளும் சுற்றமும் இருக்க வேண்டும். உண்மையே பேசும்படி பழக்க வேண்டும் என்று ஆசிரமத்திலிருந்த காலேஸ்கரும் எடுத்து கூறினார். உண்மை என்றும் உயர்வுபடுத்தும், உண்மை என்றும் உயர்வுபடுத்தும், இதுதான் உண்மை. அடுத்து ஒரு சிறு கவிதையை வாசித்துவிட்டு நிறைவு செய்கின்றேன். மகாத்மா காந்தியின் மகாத்மா காந்தியின் சொல்லும் செயலும் ஒன்றாக, சுகமாயிருக்கும் நன்றாக, வெல்லும் சொல்லே சொல்லாகும், வீணே வாரா வார்த்தையாகும். ஒல்லும் வகையால் அகிம்சைதனை வெல்லும்படியாய் பதித்தவராம். பல்லோர் வியந்து வியப்பெய்தி பணிந்து போற்றி புகழ்ந்தனராம். கண்ணும் கருத்தாய் தேசத்தை கட்டி காத்த காந்தி மகான் தன்னுள் பிறந்த அமைதிதனை தரணுக்கு தரணிக்கு உணர்த்திட்ட மகாத்மா. என்றும் காந்தியின் வழியில் நடந்தாலே ஏற்றம் பெறலாம். நன்றே பற்றி நடந்திடுவோம், நிறைவே நிறைவாய் நிறைந்திடுமாம். வாய்ப்பளித்த நல் உள்ளங்களுக்கு நன்றி, வணக்கம். தக்கோலம் என் ஜலநாதன், உத்திரமேரூர்.
மிகுந்த சிறப்பு ஐயா.
நன்றி அம்மா. நன்றி நன்றி அம்மா.
தங்களினுடைய உரையும் கவிதையும் இரண்டுமே இன்றைக்கு எப்பொழுதும் போல அற்புதமாக மனதை நிறைவு செய்தது.
நன்றி அம்மா.
ஆசிரமத்திலே நடந்த நிகழ்வை எடுத்து கூறி இங்கே தன்னுடைய உரையை தக்கோலம் ஐயா அவர்கள் ஒரு கதை போல கூறினார். ஆசிரமத்திலே அனைவருக்கும் ஒரே விதி, அது யாராக இருந்தாலும் அந்த சட்டத்திட்டங்கள் அத்துணை பேருக்கும் பொருந்தும் என்பது காந்தியினுடைய ஆசிரமத்தினுடைய விதி. யார் வந்தாலும் அங்கே அவர்களால் முடிந்த அளவு ஏதாவது ஒரு வேலையை செய்துவிட்டுதான் உணவு எடுத்துக்கொள்ள வேண்டும் என்பது அனைவருக்குமான பொது விதியாக கடைபெற்று வந்ததாம். ஒரு முறை ஜவஹர்லால் நேரு அவர்கள் அந்த உணவு அருந்தும் இடத்திற்கு ஏதோ பேசிக் கொண்டிருந்தவர் நேராக வந்து அமர இருக்கிறார். அங்கே இருக்கக்கூடியவர்கள், ஐயா நீங்கள் எந்த வேலையும் இன்றைக்கு செய்யவில்லை, ஐயாவுடன் பேசினீர்கள், உணவருந்த வந்து விட்டீர்கள் என்று கூறினாராம். அப்பொழுதுதான் ஜவஹர்லால் நேருவுக்கு நினைவு வந்ததாம். ஆமாம் ஆமாம், நான் எந்த வேலையும் செய்யவில்லை அல்லவா என்று வேகமாக சென்று அங்கே இருந்த பாத்திரங்களை எல்லாம் கழுவி வைத்துவிட்டு பிறகு உணவு உண்ண வந்தாராம். மிகப்பெரிய பணக்காரராக இருந்தாலும் மிகப்பெரிய தலைவராக இருந்தாலும் அனைவருக்கும் ஆசிரமத்தில் ஒரே சட்டத்திட்டங்கள் என்பதை காந்தி வகுத்திருந்தார். அங்கு வந்த நண்பர்கள் அத்துணை பேரும் அதையே கடைபிடித்தார்கள் என்பதும் இங்கே நாம் நினைவு கூற இருக்கிறோம். மிகுந்த அற்புதமான கருத்து. ஐயாவனுடைய கவிதை அதை தாண்டிய ஒரு அழகு. வெல்லும் சொல்லே சொல்லாகும், வீணே வருவது வார்த்தைகள் சொல்லாகா என்ற ஒரு கருத்தை அழகு போல சொன்னார். மிகுந்த சிறப்பு ஐயா, நன்றி. சங்கத்தமிழ் இலக்கிய பூங்காவின் சார்பாக தமிழ் பணிச்செம்மல் திருவாளர் தக்கோலம் ஜலநாதன் ஐயா அவர்களுக்கு நன்றி. அடுத்ததாக சிறுமி விஷ்ணு பிரியா.
நன்றி அம்மா, வணக்கம். நன்றி அம்மா, நன்றி.
நன்றி.